Vellore மாவட்டம் லத்தேரியை அடுத்த காளம்பட்டு ஊராட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டிருந்தது. சுமார் 10 ஆண்டுகளே இருந்து வந்த இந்த கட்டிடம் பழுதடைந்த காரணத்தால் இங்கு புதிதாக மருத்துவமனை கட்ட வேண்டும் என அப்பகுதியினர் 20 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் மத்திய அரசின் 15வது மானிய நிதிக்குழு திட்டத்தின் கீழ் புதிதாக மருத்துவமனை கட்டுவதற்கு 41,58,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இதற்கான டெண்டர் ஆன்லைன் மூலமாக கோரப்பட்டு பணிகள் மும்முரமாக தொடங்கியது. இதன் முதற்கட்டமாக பழைய கட்டிடத்தை இடிப்பதற்கான பணிகள் நடந்தேறியது. ஆனால் திடீரென காளாம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவி பானுப்பிரியா இதில் தலையிட்டு கட்டிடத்தை இடிக்கும் பணியை நிறுத்தியுள்ளார்.
எதுக்காக நிப்பாட்டணுங்க? என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க, மக்கள் தான் இருக்காங்க, சொல்லுங்க என்ன ப்ராப்ளம்? இல்ல இல்ல இல்லங்க மேடம், நாங்க வேலை செய்ய தான் வில்லேஜ்லயும் போயிட்டு இருக்கோம். உங்களோட பாலிடிக்ஸ்க்காக நீங்க வேலையை நிக்க வைக்கிறீங்க. இல்ல மேடம், நான் பேசுறதுல ஒண்ணும் இல்லைங்க.
எதற்காக நிறுத்துகிறீர்கள் என கேட்டதற்கு, எங்கள் ஊரில் மருத்துவமனை கட்ட வேண்டுமென்றால் அதன் கான்ட்ராக்ட் எங்களுக்கு தான் கிடைக்க வேண்டும், அதை விட்டு வெளியூர்காரருக்கு கான்ட்ராக்டை கொடுப்பது என்ன நியாயம் என கொதித்தெழுந்தார்.
ஹாஸ்பிடல் கேன்சல் இல்ல, நான் தான் கட்டுவேன்.
ஹாஸ்பிடல் வேணுமா வேணாமா அது சொல்லுங்க போதும், அவ்வளவுதான். அதான் எதுவுமே வாயை திறந்து பேச மாட்டேங்க, கம்முன்னு இருக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம் கதிர், நான் தான் கட்டுவேன் இங்க ஹாஸ்பிடல். இங்கே இதே இடத்துல நான் தான் கட்டுவேன்.
மருத்துவமனை கட்டுமான பணிகளை காட்பாடியை சேர்ந்த பீம்ஜி பில்டர் உரிமையாளர் செல்வா என்பவர் டெண்டர் எடுத்துள்ளார். செல்வாவின் கான்ட்ராக்டை கேன்சல் செய்துவிட்டு தாங்கள் கை காட்டுபவருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தால் மட்டுமே மருத்துவமனையை கட்ட முடியும், இல்லை என்றால் தடுத்து நிறுத்துவோம் என போராட்டத்தில் ஈடுபட்டார் பானுப்பிரியா. இதையே நமது நிருபர் பானுப்பிரியாவிடம் கேட்டனர். ஆனால் பானுப்பிரியாவோ, இந்த இடத்தில் பெரிய மருத்துவமனை கட்டுவதற்காக திட்டமிடுகிறோம், ஆனால் சிறிய மருத்துவமனை கட்டப்பட உள்ளது என கூறினார். இதற்காக கூடுதல் நிதி திரட்டி அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் கட்டுவதற்காகவே போராடுவதாக விளக்கமளித்தார். மேலும் வெளியூர்காரர் இங்கு மருத்துவமனையை கட்டக்கூடாது, அவ்வளவுதான் என்றும் உள்ளத்தில் உள்ளதை உளறி கொட்டினார்.
ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது 41,85,000ன்னு சொல்லி. அதுல ரொம்ப சின்ன ஹாஸ்பிட்டல் வரும்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் கேட்டதுக்கு இப்படிதான் வரும்ன்ற டிராயிங் கொடுத்தாங்க. நான் இன்னும் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலா எதிர்பார்த்தேன், அவ்வளவுதான். அவனுக்கு ஏற்கனவே ரொம்ப இடத்துல பிரச்சனையும் அப்படியே இருக்கு இல்ல சார்.
அது அரசாங்கம் பாத்துக்க போகுது.
ஆமா, அது பாத்துக்கிட்டோம். நான் வந்து இது எஸ்டிமேட் அமௌண்ட் பெருசா தான் சார் கேக்குறேன், அவ்வளவுதான். பேசிட்டு தான் இருந்தோம். இல்லப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணு, இது நம்ம பாக்கலான்றதுக்குள்ள அவன் வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து நம்ம லோக்கல் ஆளுங்களை வச்சு பிரச்சனை பண்ண, அதனாலதான் இது ரொம்ப பெருசானது சார்.
இதுகுறித்து திமுக கிளை செயலாளர் ஜெகநாதனிடம் கேட்டபோது, நாங்கள் தான் இந்த பணியை செய்ய வேண்டும், அதுவும் எங்கள் தலைவர் பானுப்பிரியா தான் செய்ய வேண்டும், அப்படி இருக்க வெளியூர்காரர் கட்டுவதற்கு நாங்கள் விடமாட்டோம் என திட்டவட்டமாக கூறினார்.
ரெண்டு கிடையாது, நாங்கள் தான் செய்யணும் வேலை. தலைவர் அம்மா செய்யணும், அந்த அம்மா தான் செய்யணும் வேலை. வேற யாரும் எந்த கொம்பேரி முகம் இருந்தாலும் விட மாட்டோம், அவ்வளோதான். அது நீங்கள் அரஸ்ட் பண்ணாலும் சரி, உள்ள தூக்கி போட்டாலும் சரி, அதுக்கப்புறம் கவலைப்பட மாட்டோம். தலைவர் அம்மா வந்து கண்ட்ரோல் செய்யணும்.
அந்த அம்மா வேணான்றாங்களே.
வேணாம்னு சொல்லி அவங்க வேணாம், நீங்க எடுங்க, நான் வேணாம்னு சொல்ல அவங்க தலைவர் அம்மாக்கு ஒரு கண்ட்ரோல், தலைவர் அம்மா நாங்கள் போட்டுருவோம் டெண்டரு, நான் போடாது இல்லை, நாங்கெல்லாம் இழுச்சு இதுதான் நாங்கெல்லாம்.
பொதுமக்களிடம் கேட்டால் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் தடுத்து நிறுத்துவதாக புலம்புகின்றனர்.
இடத்தவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் நீ கட்ட விட்டு இருக்கணும் தலைவர். ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா, நீ கட்டக்கூடாது, நான் தான் கட்டுவேன் அப்படின்றாங்க. அது வந்து தப்பு. ஒரு தலைவரா வந்து நான் தான் கட்டுவேன்றது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
காளம்பட்டு பகுதியினரை பொறுத்தவரை அவசர சிகிச்சை என்றால் ஒன்று லத்தேரி செல்ல வேண்டும், இல்லை என்றால் வடுகநத்தம் தான் செல்ல வேண்டும்.
ஏன் தடுக்கிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் வேணும். நாங்கள் எதனா அடிபட்டாலும் நாங்கள் வெளியூருக்கு தான் ஓட வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு கண்டிப்பாக இங்கே ஹாஸ்பிட்டல் வேணும். அதுக்காக அவங்களுக்கு நான் தான் கட்டணும், இந்த ஹாஸ்பிட்டல் நான் தான் கட்டணும், வேற யாருக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்ற கோரிக்கையில வந்து கேட்குறாங்க. இல்லாமல் இருக்கு எங்களுக்கு. இதனால ஒரு பிரசவனாலும் சரி, ஒரு பாம்பு கடிச்சாலும் சரி, நாங்கள் அடுக்கு மாதிரியும் குடியாத்த தான் போக வேண்டியதாக இருக்குது. இங்கே எதுவுமே கிடையாது. அதனால எங்களுக்கு இங்கே வேணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
இப்படி இருக்கையில் கான்ட்ராக்ட் ஒதுக்கீடு தொடர்பாக எழுந்த பிரச்சனையில் ஊராட்சி மன்ற தலைவரின் இந்த செயல் பொதுமக்களிடையே விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது.